எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய channel நேம் வந்து Black and white. நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு சமையல்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புதுசாக ட்ரை பண்ணணும், அது யாராவது சாப்பிடணும், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களா, நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தது என்ன ட்ரை பண்ணலான்னு யோசிப்பேன். நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு என்னெல்லாம் சேர்த்தா டேஸ்ட்டாக வரும்னு சொல்லி யோசிப்பேன். ஸோ அது ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே சமைக்க கற்றுக்கிட்டேன். நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் முத முத என்னென்ன சமைச்சேன், அது யார் மூலமாக கற்றுக்கிட்டேன், அது எப்படி வந்ததுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு வீடியோ போட போகிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணி போடணும்னு எனக்கு ஒரு ஆசை வருங்க. Thank you.